அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கருணை, அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்து மேலும் தனது ஹபீபு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கிறார். அப்படியாகப்பட்ட அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக அப்படியே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். நாம் முந்தைய வீடியோக்களில் ஒது செய்வதுடைய சுன்னத்துகள் என்ன என்பதை ஒரு சிலதை நாம் பார்த்தோம். இன்று ஒரு சிலதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்யும் பொழுது தனது உறுப்புகள் கை, கால், முகம் அனைத்தையும் மூன்று மூன்று தடவைகள் கழுவக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். ஒது செய்து முடித்ததற்கு பிறகு முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற துஆவை யார் ஒருவர் ஓதுகிறாரோ அவருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப சோபனம் சொல்லி காட்டுகிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சுவனத்தில் இருக்கக்கூடிய 8 வாசல்களையும் திறந்து வைத்து விடுகிறான். அவர் நாடிய வாசலில் அவர் நுழைந்து செல்லலாம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்னும் ஒரு சில ஹதீசுகளில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன் என்பதாகவும் வந்திருக்கிறது. அன்பானவர்களே, நாம் இந்த துஆவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒது செய்ததற்கு பிறகு நாம் இந்த துஆவை ஓதினோம் என்று சொன்னால் சுவன வாசல்கள் நமக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. நாம் நாடியதில் நாம் நுழைந்து கொள்ளலாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த துஆவை நாம் கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நேரமும் ஒது செய்ததற்கு பிறகு ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.